தோழர்களே, நண்பர்களே, மக்களும் உலகமும் தொடர் 142 அனைவரையும் வரவேற்கின்றேன். கடந்த வாரங்களில் இந்த தொடரை பார்க்காதவர்கள் அரியர்ஸ் என்ற முறையில் பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு மக்களும் உலகமும் தொடர் 142க்குள் செல்கின்றேன். முதலாவதாக கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர் போராட்டம். இஸ்ரேலின் இனப்படுகொலை மூலம் ஆதாயமடையும் கார்பரேஷன்களில் கொலம்பியா பல்கலைக்கழகம் முதலீடு செய்துள்ள பங்கு மூலதனத்தை வாபஸ் பெற கோரி அமெரிக்காவின் நியூயார்க் மாநகரிலே உள்ள கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் ஏப்ரல் 18 முதல் கல்லூரி வளாகத்தில் போராடி வருகிறார்கள். இஸ்ரேலிய கல்வி நிறுவனங்களுடன் உள்ள தொடர்புகளை கொலம்பியா பல்கலைக்கழகம் துண்டிக்க வேண்டும் எனவும் மாணவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். பல்கலைக்கழக வளாகத்தில் கூடாரம் அமைத்து போராடிய மாணவர்களை ஏப்ரல் 18 நியூயார்க் மாநகர போலீஸ் வன்முறை மூலம் கலைத்தனர். மாணவர்களின் உடைமைகளை கைப்பற்றினர். 122 மாணவர்களை கைது செய்தனர். ஆனாலும் உடனடியாக மாணவர்கள் வேறு ஒரு கூடாரம் அமைத்து போலீஸ் தலையீடுகள், சஸ்பென்ஸ்கள், தங்குமிடத்திலிருந்து வெளியேற்றம், அச்சுறுத்தல் மற்றும் இதர ஒழுங்கு நடவடிக்கைகளை பொருட்படுத்தாமல் போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். காசா ஒருமைப்பாடு போராட்ட மாணவர்களின் பிரதிநிதிகளுடன் பல்கலைக்கழக நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தியது. அப்போது கூடாரத்தை கலைக்க தேசிய பாதுகாப்பு படை நேஷனல் கார்டு பயன்படுத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தது நிர்வாகம். கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் சந்தித்த அடக்குமுறையை கண்டு துவண்டு விடாமல் நாடு முழுவதும் உள்ள கல்லூரி வளாகங்களில் பாலஸ்தீனிய ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. 12க்கும் மேற்பட்ட கல்லூரி வளாகங்களில் கூடாரம் அமைத்து மாணவர்கள் போராட்டத்தை துவக்கினர். ஏல் பல்கலைக்கழகம், அண்ணாதுரைக்கு டாக்டர் பட்டம் வழங்கின ஏல் பல்கலைக்கழகம் மற்றும் மின்னசோட்டா பல்கலைக்கழகங்கள் இதேபோல் அடக்குமுறைகளை மாணவர்கள் சந்தித்தனர். மாணவர்கள், ஆசிரியர்கள் மக்களுடன் இணைந்து பெரும் திரளாக ஆர்ப்பாட்டம் நடத்தினர். 1970ஆம் ஆண்டு மே 4ஆம் தேதி கென்ட் மாநிலத்தில் வியட்நாம் யுத்தத்தை அமெரிக்கா கம்போடியாவிற்கு விஸ்தரிக்கக்கூடாது என மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திய போது அமெரிக்க தேசிய பாதுகாப்பு படை துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 4 மாணவர்கள் இறந்தனர், 9 பேர் காயமுற்றனர். 54 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்தை ஒடுக்க தேசிய பாதுகாப்பு படை கொண்டு வருவோம் என பல்கலைக்கழகம் மிரட்டுகிறது என மக்கள் மாமன்றம் பீப்புள்ஸ் போரம் ஏப்ரல் 23 அறிக்கை விட்டது. மாணவர்களின் உறுதியான மனநிலையை மிரட்டி உருட்டி மிரட்டி உருட்டி தகர்க்க முடியாது. பாலஸ்தீன மக்களின் விடுதலை கோரிக்கைக்காக கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்களும் அமெரிக்கா முழுவதும் உள்ள கல்லூரி வளாகங்களின் மாணவர்களும் நடத்தி வரும் வீரமிக்க போராட்டங்களை பீப்புள்ஸ் போரம் மக்கள் மாமன்றம் வாழ்த்துகிறது. சோசலிசம் மற்றும் விடுதலைக்கான கட்சி மாணவர்களை வாழ்த்தி அறிக்கை விட்டுள்ளது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சோசலிசம் அண்ட் லிபரேஷன் பார்ட்டி எத்தகைய அடக்குமுறையையும் மாணவர் போராட்டத்தை நிறுத்த முடியாது, பாலஸ்தீனம் நிச்சயம் விடுதலை பெறும் என அறிக்கை கூறுகிறது. காசாவில் இதுவரை 14,000 குழந்தைகள் உள்பட 34,000க்கு மேல் பாலஸ்தீனியர் கொல்லப்பட்டுள்ளனர். தோழர்களே, இந்தியாவிலேயும் வியட்நாம் ஆதரவு போராட்டங்கள் நடந்த காலம் 70-71. அப்பொழுது நான் இந்திய மாணவர் சங்கம் சார்பாக அத்தகைய போராட்டங்களில் கலந்து கொண்டுள்ளேன் என்பதை பெருமையுடன் நினைவு கூறுகின்றேன். இரண்டாவதாக, பாலஸ்தீன ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் உலகம் முழுவதும் மாணவர் பங்கேற்பு. ஏப்ரல் 23 அதிகாலை கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்ட கூடாரத்திற்கு மேல் பறந்து கொண்டிருந்த 3 ஊடகங்களின் ஹெலிகாப்டர் சத்தம் கேட்டு எழுந்தனர். காசா பகுதியில் நடைபெற்று வரும் இஸ்ரேலின் இனப்படுகொலை கண்டித்து அமெரிக்காவில் பாலஸ்தீன ஆதரவு மாணவர் போராட்டம் புதிய உச்சத்தை தொட்டது. காசாவின் நாசர் மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இறந்து போன 300 பேரது சடலங்கள் ஒரே புதைகுழியில் இருந்ததைக் கண்டு பாலஸ்தீனியர் திகிலடைந்தனர். ஐநாவின் நிவாரண உதவி கொண்டு வந்தவர்களை குறிவைத்து இஸ்ரேல் கொன்றதால் காசா பஞ்சத்தை எதிர்கொள்ளும் நிலையிலே உள்ளது. ஏப்ரல் 19 அதிகாலை 4 மணிக்கு கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் காசா ஒருமைப்பாடு இயக்கத்தை கூடாரம் அமைத்து துவங்கியது சர்வதேச செய்தியாக மாறியது. கொலம்பியா மாணவர்களைப் போல் அடக்குமுறைகளுக்கு அஞ்சாமல் மேரிலாந்து பல்கலைக்கழகம், வடக்கு கரோலினா பல்கலைக்கழகம், மிச்சிகன் பல்கலைக்கழகம், எமர்சன் கல்லூரி, மெசாசூசெட்ஸ் பல்கலைக்கழகம், மின்னசோட்டா பல்கலைக்கழகம், ரோசெஸ்டர் பல்கலைக்கழகம், கலிபோர்னியா பெர்க்லி பல்கலைக்கழகம், புது மெக்சிகோ பல்கலைக்கழகம், பிட்ஸ்பர்க் பல்கலைக்கழகம் ஆகிய பல்கலைக்கழக மாணவர்களும் கூடாரம் அமைத்து அமெரிக்கா முழுவதும் போராட்டத்திலே இறங்கினர். ஆஸ்திரேலியாவின் சிட்னி பல்கலைக்கழகத்தில் ஏப்ரல் 23 கனடாவின் அல்பர்டா பல்கலைக்கழகத்தில் ஏப்ரல் 22 மாணவர்கள் கூடாரம் அமைத்து போராட்டம் துவங்கினர். நியூயார்க் பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழக வளாகத்தில் கூடாரம் அமைத்து ஏப்ரல் 22 அதிகாலை 4 மணிக்கு போராட துவங்கினர். அன்று மாலையே நியூயார்க் மாநகர போலீஸ் வன்முறை மூலம் மாணவர்களை அகற்றினர். ஆசிரியர்களையும் மாணவர்களையும் கைது செய்தனர். 128 பேர் கைதாகினர். பல்கலைக்கழகத்திற்கு வெளியே மாணவர்களின் போராட்டத்திற்கு ஆதரவாக திரண்டவர்களும் கைது செய்யப்பட்டனர். மேலும் மாணவர்கள் பொது இடத்தில் கூடுவதை தடுக்கும் வகையில் பெரிய அளவில் பிளைவுட் தடுப்பு சுவரை பல்கலைக்கழக நிர்வாகம் எழுப்பியது. மின்னசோட்டா பல்கலைக்கழகத்தில் போராடிய 9 மாணவர் கைது செய்யப்பட்டனர். இதை கண்டித்து பல்கலைக்கழக வளாகத்தில் 1000 மாணவர் ஊழியர் கூடி ஆர்ப்பாட்டம் செய்தனர். பாலஸ்தீனிய ஆதரவு இயக்கத்தில் யூத மாணவர்கள் பலரும் கலந்து கொள்கின்றனர். கைதான மாணவர்களில் யூதர்களும் அடங்குவர். அமைதிக்கான கொலம்பியா யூதர்களின் குரல் என்ற பள்ளி நிர்வாகம் தடை செய்யப்பட்ட அமைப்பும் ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்கிறது. ஆனால் மாணவர்களின் போராட்டம் இஸ்ரேலிய யூதர்களுக்கு எதிரான போராட்டமாக ஜோ பைடன் முத்திரை குத்தி திசை திருப்பும் முயற்சியில் இறங்கியுள்ளார். இஸ்ரேலுடைய இனப்படுகொலையை கண்டித்து இஸ்ரேல் நாட்டினுடைய யூதர்களே எதிராக இருக்கக்கூடிய நிலைமைதான் இருக்கிறது. எனவே இது யூதர்களுக்கு எதிரான போராட்டம் அல்ல, இது இனப்படுகொலைக்கு எதிரான போராட்டம் என்று பார்க்க வேண்டும். மூன்றாவதாக ஆப்பிரிக்காவின் சூடானுக்கு வருவோம். ஆப்பிரிக்க நாடான சூடானில் சூடான் ராணுவத்திற்கும் சூடானீஸ் ஆர்ம்டு போர்சஸ் துரித ஆதரவு படைகளுக்கும் ரேபிட் சப்போர்ட் போர்சஸ் இடையே உள்நாட்டு போர் கடந்த ஓராண்டுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இதனால் பொது சுகாதார நிலைமைகள் மோசமாகி உள்ளன. ஏராளமான மக்கள் இடம்பெயர்ந்து வருகின்றனர். பசி கொடுமை மக்களை ஆட்டி படைக்கிறது. டெங்கு காய்ச்சல் சூடானிலே பரவி வருகிறது. ஏப்ரல் 18 நிலவரப்படி 9,000 பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டனர். 60 பேருக்கு மேல் இறந்தனர். உலக சுகாதார அமைப்பு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனின் விவரப்படி நாட்டின் உட்பகுதிகளில் 70% சுகாதார வசதிகள் செயல்படவில்லை. மருத்துவ சப்ளைகளில் கடும் பற்றாக்குறை நிலவுகிறது. துரித ஆதரவு படைகளுக்கு மனிதாபிமான உதவி செல்லக்கூடாது என அரசு கருதுகிறது. துரித ஆதரவு படையினரோ அரசு குடோன்களை கொள்ளையடித்து செல்வதால் மக்களுக்கு சப்ளை நின்று போகிறது. பிரசவத்தின் போது உரிய மருந்துகள் இன்றி பெண்கள் இறக்கின்றனர். 11,000 பேர் காலராவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். யுத்தத்தின் பக்க விளைவாக பெண்கள் கடத்தப்பட்டு அடிமைகளாக விற்கப்படுகின்றனர். பாலியல் பலாத்காரத்திற்கும் உட்படுகின்றனர். சூடானின் துயரங்கள் குறித்து சர்வதேச ரீதியாக ஆக்ஷன் வினையாற்றுதல் இல்லை. தோழர்களே, தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவில் என்ன நடைபெறுகிறது என்று இப்பொழுது பார்ப்போம். தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவில் ஜூலை 28ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகிறது. நமது அமெரிக்க மக்களின் பொலிவாரிய கூட்டணி, Bolivarian Alliance for the Peoples of our America Trade Agreement for the People, ஆல்பா டிசிபியின் நிர்வாக செயலாளர் ஜார்ஜ் அரேஜா வெனிசுலா தேர்தல் பகிரங்க தன்மையுடன் நடைபெறும் என்றார். மேலும் நடைபெறும் தேர்தல் தாய்நாட்டை அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் பிடியிலிருந்து மீட்பதா அல்லது காலனி நாடாக மாறுவதா என்பதை தீர்மானிக்கும் தேர்தல் எனவும் கூறினார். 1998 முதல் கடந்த 26 ஆண்டுகளாக வெனிசுலா என்ற குடியரசின் இறையாண்மை பாதுகாக்க முடியுமா என்ற கேள்வி உள்ளது. புதிய காலனி நாடாக மாறும் அபாயம் நீடித்து வருகிறது. 20ஆம் நூற்றாண்டு முடிவில் IMF உலக வங்கியே ஆதிக்கம் செலுத்தியது. ஹியூகோ சாவேஸ் சித்தாந்த ரீதியாக சிந்தித்து முதலாளித்துவத்தை சோசலிசம் மூலமே, ஜனநாயக சோசலிசம் மூலமே வீழ்த்த முடியும் என முடிவு செய்தார். சோசலிச சமுதாயமாக உருவாக்குவது மூலமே தாய்நாட்டை பாதுகாக்க முடியும் என சாவேஸ் நம்பினார். அவர் சில ஆண்டுகள் ஜனாதிபதியாகவும் இருந்து புற்றுநோயால் அவர் இறந்து போனார். சாவேஸுக்கு பிறகு இப்போ நிக்கோலஸ் மதுரோ என்பவர் ஜனாதிபதியாக உள்ளார். IMF பிடியில் நாடு சென்றால் வெனிசுலாவின் எண்ணெய் வளம் கொள்ளையடிக்கப்படும். புவி அரசியல் விளையாட்டில் வெனிசுலா நேட்டோவின் கூட்டணி நாடாக மாறும். அமெரிக்காவால் சதி செய்து பொம்மை அரசை நிறுவ முடியாது. நமது நாணயத்தை நிலைகுலைய செய்து உள்நாட்டு பொருளாதார யுத்தத்தை அவர்களால் நடத்த முடியாது. 930 விதமான பொருளாதார தடைகளை அமெரிக்கா வெனிசுலா மீது திணித்துள்ளது. கூலிப்படைகளை கொண்டு வெனிசுலாவின் எண்ணெய் வளத்தை அழிக்க முடியாது. ஜூலை 28 தேர்தலில் வெற்றி பெறுவது மூலம் யுத்தத்தின் இந்த கட்டத்தில் வெற்றி பெற எட்ட முடியும் என ஜார்ஜ் அரேஜா பீப்புள்ஸ் டிஸ்பேச்சிற்கு அளித்த பேட்டியிலே குறிப்பிட்டார். இப்போ அர்ஜென்டினா வெனிசுலாவில் ஜனாதிபதியாக இருக்கிறவர் நிக்கோலஸ் மதுரோ. அடுத்து அர்ஜென்டினா, தென் அமெரிக்க நாடான அர்ஜென்டினாவில் அங்க ஒரு வலதுசாரி ஜனாதிபதி வந்திருக்கிறார். அவர் மக்களை, மாணவர்களை படாத பாடுபடுத்துறார். அது குறித்து பார்ப்போம். தென் அமெரிக்க நாடான அர்ஜென்டினாவின் ஜனாதிபதி ஜேவியர் மிலே, இவர் தீவிர வலதுசாரி. பல்கலைக்கழகங்களுக்கான அரசு செலவினங்கள் 2023 மட்டத்திலேயே நீடிக்கும் என கூறியுள்ளார். பணவீக்கம் கணக்கில் கொண்டால் இது 80% குறைவான ஒதுக்கீடு ஆகும். பொது பல்கலைக்கழகங்கள் சோசியலிசம் உபதேசிக்கும் மையங்களாக உள்ளன. பொது கல்வி என்பது மாணவர்களின் அறிவாற்றலை அதிகப்படுத்துவதற்கு பதிலாக மூளைச்சலவை செய்யும் நிலையங்களாக பல்கலைக்கழகங்கள் உள்ளன என்ற விமர்சனத்தை அர்ஜென்டினாவின் ஜனாதிபதி ஜேவியர் மிலே முன்வைத்துள்ளார். ஏப்ரல் 23ஆம் தேதி பொது பல்கலைக்கழகங்களை பாதுகாப்போம், அரசு பல்கலைக்கழகங்களை பாதுகாப்போம் என கூறி 5 லட்சம் மாணவர்கள் பேரணி ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
அர்ஜென்டினா பல்கலைக்கழக சம்மேளனத்தின் தலைவர் பியாரா பெர்னாண்டஸ் பிக்கோலினி, எங்களது கனவுகளை சிதைக்க விடமாட்டோம், எங்களது எதிர்காலம் அவர்களுக்கு உரியதல்ல என கூறினார். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை மாணவர் குழுக்களும் ஆசிரியர் சங்கங்களும் தொழிற்சங்கங்கள் மற்றும் இடதுசாரி கட்சிகளும் ஆதரித்தன. போராட்டத்தில் நாடு விற்பனைக்கல்ல என்ற முழக்கம் எதிரொலித்தது. கல்வி என்பது அடிப்படை மனித உரிமை, கல்வி அசமத்துவத்தை குறைக்கிறது என பிக்கோலினி ஆர்ப்பாட்ட முடிவில் பிரகடனம் ஒன்றை வெளியிட்டார். ஜேவியர் மிலேயின் சிக்கன பட்ஜெட் நிதி ஒதுக்கீட்டினால் பல்கலைக்கழகங்களில் மாணவர் சேர்க்கை குறைகிறது. மின்சார சிக்கனம் கடைபிடிக்கப்படுகிறது. லிப்டுகள் குறைந்த அளவே பயன்படுத்தப்படுகின்றன. அர்ஜென்டினாவில் பொது பல்கலைக்கழகங்கள், அரசு பல்கலைக்கழகங்கள் நெருக்கடியிலே உள்ளன. 25 லட்சம் மாணவர்களில் ஒருவரான ஸ்டீபன் கூறுவதை கேளுங்கள். இருட்டில் நாங்கள் படிக்கிறோம், இருட்டில் நாங்கள் படிக்கிறோம். பரிசோதனை கூடங்களில் சோதனை பொருட்கள் இல்லை. கல்வி என்பது வணிகம் அல்ல. உபகார சம்பளங்கள், ஸ்காலர்ஷிப்புகள் வெட்டப்படுகின்றன. கல்வியில் முதலீடு செய்ய தவறும் அரசு தனது இறையாண்மையை விட்டுக் கொடுக்கிறது என ஆர்ப்பாட்ட பிரகடனம் கூறுகிறது. அர்ஜென்டினாவில் கொடூரமான ராணுவ சர்வாதிகார ஆட்சி கடந்த காலத்தில் இருந்தபோது 30,000 பேர் காவலில் வைக்கப்பட்டனர் அல்லது காணாமல் போயினர். மனித உரிமை அமைப்பின் நிர்வாகி டாட்டி அல்மெய்தா இந்த 30,000 பேருக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். இவர் போராடும் ஆசிரியர். அவர் கூறுவதை கேளுங்கள். நான் ஒரு தாயாக மட்டும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கேற்கவில்லை, ஆசிரியராகவும் பங்கேற்கிறேன். பொது கல்வி மூலம் நான் ஆசிரியராகி உள்ளேன். கல்வி என்ற மனித உரிமை காப்போம். Yes, comrades and friends, April 24 ஒரு முக்கியமான நாள் சர்வதேச காலண்டரில். காலனி ஆதிக்க எதிர்ப்பு நாள். ஏப்ரல் 24 சர்வதேச காலனி ஆதிக்க எதிர்ப்பு நாளாகும். இந்தோனேசியாவின் மேற்கு ஜாவா மாநிலத்தின் தலைநகரம் பாண்டுங். இந்த பாண்டுங் நகரில்தான் 1955 முதல் ஆசிய ஆப்பிரிக்க மாநாடு நடைபெற்றது. உலக மக்களில் சரிபாதிக்கு மேல் உள்ள 29 ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் பாண்டுங் மாநாட்டிலே பங்கேற்றன. மாநாட்டின் இறுதி நாளான ஏப்ரல் 24 ஏகாதிபத்தியம், நிறவெறி, காலனி ஆதிக்கம் மற்றும் ராணுவ ஆட்சிக்கு எதிரான ஒரு கூட்டத்தில் 29 நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். மேற்கத்திய முதலாளித்துவம் மற்றும் ஏகாதிபத்தியத்தின் கொடுமைகளுக்கு உள்ளான இந்நாடுகள் ஒரு புதிய பாதையை வகுத்தன. பாண்டுங் கான்பரன்ஸ். பாண்டுங் மாநாட்டில் பங்கேற்ற பல நாடுகள் இரண்டாவது உலக யுத்தம் 1945 முடிவுற்ற பின்னர் சுதந்திரம் அடைந்தன. உண்மையான சுதந்திரம் காண ஏகாதிபத்திய பொருளாதார, அரசியல் மற்றும் சமூக ஆதிக்கத்திற்கு எதிராக உலகளாவிய நிலைப்பாடு தேவை என்பதை இந்நாடுகள் உணர்ந்தன. இதுகாரும் ஒடுக்கப்பட்ட கோடிக்கணக்கானோரின் குரல்களை உலக அளவில் முதன்முறையாக சமத்துவ கோட்பாடு அடிப்படையில் முன்வைத்தன. 1961ஆம் ஆண்டு அணிசேரா இயக்கம், நான் அலைன்டு மூவ்மெண்ட், கூட்டு சேரா இயக்கம், அந்த நான் அலைன்டு மூவ்மெண்ட் உருவாவதற்கு அடித்தளமாக இருந்தது 1955 பாண்டுங் மாநாடு. இந்த பாண்டுங் மாநாடு உலக வரலாற்றின் திசைவெளியை மாற்றியது. Indonesia, Burma, India, Sri Lanka, Pakistan இணைந்து இந்த மாநாட்டை நடத்தின. உலக அமைதி மற்றும் ஒத்துழைப்பு என்ற ஐநா சாசனத்தின் அம்சங்களும் இந்திய பிரதமர், அப்போதைய இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் பஞ்சசீல கொள்கையும் உள்ளடக்கி பாண்டுங் மாநாடு பிரகடனம் வெளியிட்டது. மாநாட்டில் இந்தோனேசிய ஜனாதிபதி டாக்டர் சுகர்னோ, அவர் ஒரு முற்போக்காளர். அவர் பின்னாடி சுகர்த்தோ என்ற ராணுவ அதிகாரியினால் படுகொலை செய்யப்பட்டது மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான கம்யூனிஸ்டுகளும் இந்தோனேசியாவில் கொல்லப்பட்டனர். அதெல்லாம் அதுக்கு பின்னாடி. ஆனா மாநாடு டைம்ல இருந்தவர் ஒரு முற்போக்கு ஜனாதிபதி டாக்டர் சுகர்னோ, இந்தோனேசியா. இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு, சீன பிரதமர் சுயன் லாய், பர்மா அதிபர் யூனு, எகிப்து ஜனாதிபதி நாசர் உள்பட பலர் 1955 பாண்டுங் மாநாட்டிலே பங்கேற்றனர். தோழர்களே, சங்கம் சேர அமெரிக்க தொழிலாளர் முடிவு. Trade union right is my birth right. இது என்னுடைய பிறப்புரிமை. நான் விரும்புகிற சங்கத்திலே சேருவதற்கான உரிமை எனக்கு வேண்டும் என்பது இப்பொழுது அமெரிக்காவிலே அந்த குரல் ஓங்கி வருகிறது. இதோ பார்ப்போம். தெற்கு அமெரிக்காவில், அமெரிக்காவினுடைய தெற்கு பகுதியில தொழிலாளர்கள் தொழிற்சங்கம் அமைத்து உறுப்பினர்களாக சேருவதை அந்த அமெரிக்காவின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அரசியல் நிர்வாகங்கள் விரும்பவில்லை. அமெரிக்காவின் தெற்கு பகுதியிலே உள்ள அலபாமா, ஜார்ஜியா, மிசிசிப்பி, தெற்கு கரோலினா, டெக்சாஸ் மற்றும் டென்னசி ஆகிய 6 மாநில கவர்னர்கள் யுனைடெட் ஆட்டோ ஒர்க்கர்ஸ் சங்கம் தவறான தகவல்களை தொழிலாளிகளுக்கு அளித்து வருவதாக ஏப்ரல் 16 அறிக்கை விட்டனர். ஜனநாயக சோசலிஸ்டுகள் என கூறிக்கொள்ளும் யுனைடெட் ஆட்டோ ஒர்க் சங்கத்தினர் ஜோ பைடன் திரும்பவும் ஜனாதிபதியாக தேர்வு செய்வதிலேயே நாட்டம் கொண்டுள்ளனர் எனவும் அந்த அறிக்கை கூறுகிறது. ஏப்ரல் 19 டென்னசி அந்த மாநிலத்தில் சாட்டனூக்கா என்ற இடத்துல ஒரு ஃபோக்ஸ்வாகன் ஃபேக்டரி இருக்கு. அந்த ஃபோக்ஸ்வாகன் ஃபேக்டரி தொழிலாளர் யுனைடெட் ஆட்டோ ஒர்க்கர்ஸ் அந்த சங்கத்தில் சேர்வதா வேண்டாமா என்ற வாக்கெடுப்பில் பங்கேற்றனர். 1941 முதலே இங்கு சங்கம் இல்லை. 2628 பேர் சங்கத்தில் சேர விருப்பம் தெரிவித்து வாக்களித்தனர். 2628 எஸ் சங்கம் வேண்டும் என்று வாக்களித்தனர். 985 பேர் மட்டுமே நோ, சங்கம் சேர விரும்பவில்லை என வாக்களித்தனர். James Robinson, United Auto Workers அமைப்பு குழு உறுப்பினர், ஆர்கனைசிங் கமிட்டி மெம்பர், தனது பேட்டியிலே கூறினார், தேர்தல் என வரும்போதெல்லாம் நிர்வாகம் சில வாக்குறுதிகளை தருவதும் வாக்கெடுப்பு முடிந்த பின்னர் வாக்குறுதிகளை மறந்து விடுவதும் வாடிக்கையாக கொண்டுள்ளது. ஓவர் டைம் வேலை என கசக்கி பிழிவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். சங்கம் வேண்டும் என பெரும்பான்மையோர் வாக்களித்தது அமெரிக்க தொழிலாளிகளிடையே புதிய உற்சாகத்தை, உத்வேகத்தை ஏற்படுத்தி வருகிறது. கடைசியாக, let us mobilize the people against imperialism. ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக அணிதிரள்வீர். தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் தலைநகரம் காரகாசில் ஏப்ரல் 18, 19, 20 தேதிகளில் 500 பிரதிநிதிகள் பங்கேற்ற உலக இயக்கங்கள் சங்கங்களின் சங்கமம் நடைபெற்றது. வேர்ல்டு கேதரிங் சமூக மாற்றுக்கான சங்கமம் இது. அமைதி மற்றும் ஒருமைப்பாடுக்கான சைமன் பொலிவார் நிறுவனம். சைமன் பொலிவார் தென் அமெரிக்க நாடுகளுடைய பிரெஞ்சு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த ஒரு போராளி. சைமன் பொலிவார் நிறுவனம் மற்றும் நமது அமெரிக்க மக்களின் ஒருமைப்பாடு கூட்டணி அல்பா டிசிபி இணைந்து இந்த சங்கமத்தை நடத்தின. முதல் 2 நாட்கள் நடைபெற்ற விவாதங்களில் பருவநிலை மாறுதல் சவால்கள், வலதுசாரிகளின் வளர்ச்சி, ஏகாதிபத்திய தாக்குதல்கள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு ஒருமைப்பாட்டை கெட்டிப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. சங்கமத்தில் பங்கேற்று பேசிய அனைவரும் இஸ்ரேலிய இனப்படுகொலையை கண்டித்தனர். வெனிசுலாவின் துணை ஜனாதிபதி, அர்ஜென்டினாவின் அரசியல் விஞ்ஞானி, முன்னாள் கியூபாவின் கலாச்சார அமைச்சர், லெபனான் பத்திரிகையாளர், மெக்சிகோ மற்றும் கொலம்பியா போராளிகள், மக்கள் மாமன்ற இயக்குனர் மற்றும் சர்வதேச மக்கள் மாமன்ற இன்டர்நேஷனல் பீப்புள்ஸ் அசம்பிளி ஒருங்கிணைப்பாளர் போன்ற பலரும் சிறப்புரையாற்றினர். இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் பொலிவியாவின் முன்னாள் ஜனாதிபதி ஈவோ மொரேல்ஸ், முன்னாள் ஹோண்டுராஸ் ஜனாதிபதி மேல் ஜெலாயா, கியூபா MP உள்பட பலர் பேசிய பிறகு வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ விவாதங்களை முடித்து வைத்து பேசினார்.
புரட்சிகர இயக்கம் ஆட்சியில் இருக்கும் போதும் புரட்சிக்கு ஆதரவாக நிரந்தரமாக மக்களை திரட்டும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என நிக்கோலஸ் மதுரோ கூறினார். இந்த சங்கமத்தின் மூன்றாம் நாள் கருத்தரங்கில் மிகை ஏகாதிபத்தியம் ஹைப்பர் இம்பீரியலிசம் என்ற தலைப்பில் சர்வதேச இடதுசாரி பத்திரிகையாளர் Tricontinental Institute of Social Research அதனுடைய டைரக்டரும் லெப்ட்வேர்ட் புக்ஸினுடைய சீஃப் எடிட்டருமான புலவர் விஜய் பிரசாத் பேசியது தனி ஒரு வீடியோவாக ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மக்களும் உலகமும் 142 முடிகிறது. இன்னும் 8 வாரங்களில் 150 என்ற இலக்கை அடையலாம். நன்றி, வணக்கம். Thank you.